அஸ்வினி 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்க, பரணி 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்க, கிருத்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க மேசராசி அன்பர்கள். இந்த 9 பாதத்திலையும் பிறந்தவங்களுக்கு மேசராசி என்பவர்களுக்கு சனி பாதகாதிபதி. அந்த சனியை பொறுத்த வரைக்கும் பாதகாதிபதியாக இருக்கிறதுனால வலு பெறக்கூடாது, அவர் பாதகத்தை செய்வார். அந்த சனியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல மறையும் பொழுது, அந்த ராசிக்கு 6 8 12ஆம் இடத்துல மறையும் பொழுது அவரே தன்னுடைய பலத்தை இழக்கிற ஒரு காரணத்தினால சனியை பொறுத்த வரைக்கும் இயல்பாக செயல்படுற மாதிரி செயல்பட முடியாது. அந்த சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில எந்த விஷயத்தையும் தாமதப்படுத்தி மெதுவாக கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அதே சனி இந்த 135 நாட்களுக்குள்ள உங்க வாழ்க்கையில தாமதமாயிட்டு இருக்கக்கூடிய அத்தனை காரியமும் சீக்கிரமா நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அப்ப சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையில உங்க ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 2ஆம் இடங்கிறது குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்கு, தனம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இந்த ஸ்தானத்தை சனி பார்க்கும் பொழுது கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக கடந்த காலத்தில் இல்லை, நாணயமாக வரவு செலவு பண்ண முடியல, குடும்பத்துக்குள்ள மதிப்பில்லை, நிம்மதி இல்லை, அப்படிலாம் இருந்துச்சுன்னா இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குடும்பத்துக்குள்ள நிம்மதி நிலவும், ஒற்றுமை ஏற்படும், சொன்ன சொல்ல வாக்கை காப்பாற்றுறதுக்கு தேவையான பண வரத்துகள் உங்களை தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் 3ஆம் இடத்திற்கு 12ஆம் இடமா 2ஆம் இடம் வர்றதுனால இடமாற்றம் கண்டிப்பாக மேசராசியில் பிறந்த அன்பர்களுக்கு உண்டு. வீட்டுக்காக இடம் மாறலாம், தொழிலுக்காக இடம் மாறலாம், கல்விக்காக இடம் மாறலாம். இடமாற்றம் என்பது காலத்தின் கட்டாயத்தினால மேசராசி என்பவர்களுக்கு ஒரு 20% மனிதர்களுக்கு ஏற்படும். அந்த இடமாற்றத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். கடந்த காலத்துல உங்களோட முயற்சிகள் அத்தனை வீண் முயற்சியா இருந்து எடுக்கக்கூடிய அத்தனை காரிய தடங்கள் ஏற்பட்டிருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் தொட்டு செய்யக்கூடிய அத்தனை காரியம் சிறப்புறும். அப்படிங்கிறதுனால தாராளமாக புது முயற்சிகள், புது காரியங்களை தொட்டு செய்யலாம். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் கூட இந்த ஜாமீன் போடுறது, அடுத்தவங்களுக்காக கையெழுத்து போடுறது, சீட்டு நாட்டு போடுறது, இப்படிப்பட்ட விஷயத்தை செய்யும் பொழுது கவனம் தேவை. பிற மனிதர்களை சார்ந்து அவங்களையே நம்பி பண வரவு செலவு பண்றது கூடாதீங்க. எதா இருந்தாலும் நீங்களே செஞ்சீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில கடந்த காலத்துல தோல்வி, ஏமாற்றம், வலி, வேதனை, துரோகத்தை அனுபவித்திருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். விளையாட்டுத்துறையில சாதிப்பீங்க, படிப்புல நல்ல உச்சத்தை தொடுவீங்க, நல்ல நட்பு மூலியமா வாழ்க்கையில முன்னேற்றத்தை நோக்கி போவீங்க. சுபகாரியம், சுப நிகழ்ச்சிகள் இந்த காலகட்டத்தில் உறுதி செய்யப்படும்.